அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் மன்னியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய பல்வேறு செய்திகளை தொடராக அறிந்து வருகின்றோம். அதிலே ஒன்றுதான் அல் கஸ்வத் என்பதாக அரபியிலே சொல்லக்கூடிய இறுகிய இதயம். இறுகிய இதயம், இதை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடினார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் அபூதாவூத் என்ற கிதாபினுடைய இரண்டாவது பாகத்தில் அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இப்னு ஹிப்பான் என்ற கிதாபினுடைய ஆயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தபரானியிலே ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸாக வருகிறது. ஹாக்கிம் என்ற கிதாபினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காவது ஹதீஸாக வருகிறது. பிரபலமான நான்கு ஹதீஸுடைய கிதாபிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸ்லி. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடத்திலே இயலாமை விட்டும் சோம்பேறித்தனத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறதாக சொன்னார். இந்த இரண்டும் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். பாதுகாவல் தேட வேண்டிய எட்டு விஷயங்களிலே இந்த இரண்டு வந்து விட்டது. வஅஊது பிக்க மினல் கஸ்வதி, இறுகிய இதயத்தை விட்டும் நான் இடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த ஹதீஸிலே பல்வேறு செய்திகள் இருக்கிறது. பல விஷயத்தை விட்டு பெருமானார் பாதுகாவல் தேடினார்கள். தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒன்று என்பதாக நான் தொடரை கூறுகிறேன். இப்போது இந்த ஹதீஸிலே நாம் காண வேண்டிய செய்தி என்னவென்றால், இறுகிய இதயத்தை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடினார்கள்.
இறுகிய இதயம் என்பது இறுக்கமான இதயம், கல் நெஞ்சம் என்பதாக சொல்லுவாங்க இல்லையா? குர்ஆனிலே அல்லாஹு தாலா கல் நெஞ்சம் என்றே அல்லாஹு தாலா கூறுகிறார். அல்லாஹு தாலா தன் திருமறையிலே சூரத்துல் பக்கரா என்ற இரண்டாவது சூறாவுடைய எழுபத்தி நாலாவது வசனத்திலே கூட அல்லாஹ் சொல்லுவான், சும்ம கசத் குலூபுக்கும் மின் பாதி தாலிக் ஃபஹிய கல ஹிஜாரா வ அஷத்து கஸ்வா. உங்களுடைய உள்ளங்கள் இறுகி போய்விட்டது, இதன் பின்னரும் உங்களுடைய இதயங்கள் இறுகி போய்விட்டது. அல்லாஹ் ரசூலுடைய உபதேசத்தை கேட்டதற்கு பிறகு எந்த மக்கள் புறக்கணித்து வாழ்கிறார்களோ அவர்களை பற்றி அல்லாஹு தாலா கூறுகிறான், அந்த உபதேசத்தை கேட்டதற்கு பிறகும் கூட உங்களுடைய உள்ளங்கள் இறுகி போய்விட்டது. எப்படி அல்லாஹ் உதாரணத்தை கூறுகிறான், கல ஹிஜாரா, அது கல் கல்லை போன்று ஆகிவிட்டது. அடுத்து அல்லாஹ் சொல்வான், அவ் அஷத்து கசுவா, கல்லை விட இறுகி போய்விட்டது. கல் நெஞ்சக்காரன் அல்ல, அதை விட கேவலமானவனாகி நீங்கள் ஆகிவிட்டீர்கள். சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்லுவான், வ இன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜர் மின்ஹுல் அன்ஹார், அந்த கற்களிலிருந்து கூட நீரூற்றுக்கள் ஓடுகிறது. வ இன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார், அதிலிருந்து என்ன செய்கிறது? நீரூற்றுக்கள் ஓடுகிறது. வ இன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயஹ்ருஜு மின்ஹுல் மா, அந்த கல் பிளந்து அதிலிருந்து தண்ணீர் ஓடுகிறது. வ இன்ன மின்ஹா லமா யஹ்பித்து மின் ஹஷியத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அந்த கற்கள் சில நேரங்களிலே உருண்டு வருகிறது, மேலிருந்து உருண்டு வருகிறது அல்லாஹ்வுடைய அச்சத்தால். வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தாமலூன், நீங்கள் செய்யக்கூடியதை விட்டும் அல்லாஹ் தஆலா அறியாதவன் இல்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்ப இறுகிய இதயம், கல் நெஞ்சம் இருக்கிறது இல்லையா, இது அல்லாஹ்வே தன் திருமறையிலே எச்சரிக்கின்ற ஒரு விஷயம். அது இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். எனவேதான் அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கொடுக்கின்ற ஆகப்பெரிய தண்டனை, மிகப்பெரிய தண்டனை என்னவென்று சொன்னால், அவருடைய இதயம் இறுகி போவது என்பது அல்லாஹ் இந்த உலகத்திலே கொடுக்கின்ற மிகப்பெரிய சாபமாக இருக்கிறது, தண்டனையாக இருக்கிறது. ஒரு செய்தி. இந்த இறுகிய இதயம் ஏன் ஏற்படுகிறது, அதற்கான காரணம் என்ன என்பதற்கு அறிஞர் பெருமக்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், முதலாவதாக லாஃபுல் ஈமான், ஈமானுடைய பலகீனம். அல்லாஹுவை பற்றிய மறுமை நாளை பற்றிய ஈமானுடைய பலகீனத்தின் காரணமாகத்தான் இது ஏற்படுகின்றது. ஏண்டா இந்த உலகத்தில், ஏன்னா உங்களை அடுத்து உங்களுக்கு சொல்றேன், இறுகிய இதயத்தினால என்னென்ன அவன் செய்வாங்கிறத சொல்றேன். அவன் அந்த பாவத்தை எல்லாம் செய்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு அல்லாஹுவின் மீது மறுமை நாள் மீது நம்பிக்கை குறைவாக இருக்கிறது. ஏன்னா நம்ம இந்த உலகத்திலே எதை செய்தாலும் அல்லாஹுடைய சன்னிதானத்திலே நிறுத்தப்படுவோம், மறுமை நாளையிலே அதை பற்றி விசாரிக்கப்படும் என்பதாக அவன் நினைக்கின்ற நேரத்திலே அதை செய்ய மாட்டான்.
அதனாலதான் பெருமானார் அவர்கள் ஹதீஸ்ல நிறைய ஹதீஸ்ல சொல்லுவாங்க, மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் கொண்டு நம்பிக்கை கொண்டவர் அண்டை வீட்டாரை வேதனைப்படுத்த வேண்டாம். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் கொண்டு ஈமான் கொண்டவர் தன்னுடைய விருந்தினரை கண்ணியப்படுத்தட்டும். அல்லாஹ்வை மறுமை நாளை ஈமான் கொண்டவர் நல்லதை பேசட்டும், இல்லை வாய்மூடி இருக்கட்டுமாக பெருமானார் சொல்லுவாங்க. அந்த ஹதீஸுக்கு அறிஞர் பெருமக்கள் சொல்லுவாங்க, நம்ம ஏழு விஷயத்தை ஈமான் கொள்றோம், ஏன் பெருமானார் இந்த இரண்டு விஷயத்தை சொல்றாங்க? இந்த இரண்டு மிக முக்கியமானது என்னவென்றால், மறுமை நாளிலே அல்லாஹ்வின் முன்னால் அவன் நிறுத்தப்படுவான், அவனுடைய செயலை பற்றி விசாரிக்கப்படுவான் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் பெருமானார் அந்த ரெண்டு விஷயத்தை சொல்லுவாங்க. மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் என்ற வார்த்தை ஹதீஸில் நிறைய இருக்கின்றது. அப்ப ஒரு மனிதனுடைய உள்ளம் எப்போது கல்லஞ்சாகி போகிறது என்று சொன்னால், இவன் எப்போது அல்லாஹையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொள்வது பலகீனமாக இருக்கின்றதோ அதன் காரணமாக இதயம் இறுகி போகிறது. ஒன்று. இரண்டாவதாக எழுதுகிறார்கள், அது துனூபு வல் மாசி, இந்த உலகத்திலே பாவங்கள் செய்கிற நேரத்திலே அவனுடைய இதயங்கள் இறுகி போகிறது. பாவங்கள் செய்கிற நேரத்தில் இதயம் இறுகி போகிறது. ஹதீஸ் ஷரீஃபிலே கூட ஒரு செய்தி வருகிறது இல்லையா? ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் அபத இதா அஹத்தா ஹதியத்தன் யுன்கசு ஃபீ கல்பிஹி நுக்தத்துன். ஒரு அடியான் ஒரு பாவம் செய்கிற நேரத்திலே அவருடைய உள்ளத்திலே ஒரு கரும் புள்ளி விழுகிறது. ஃபைன் ஹுவ நஸர வஸ்தக்ஃபர வதாப சுக்கிலத், அவன் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டால் அந்த கரும்புள்ளி நீங்கி விடுகிறது. பிறகு பைனாத ஜீத ஃபீஹா ஹத்தா தழுவ கல்புஹு, அவன் பாவங்கள் அடுத்து அடுத்து செய்ய செய்ய கரும்புள்ளிகள் அதிகமாகின்றது. அதன் காரணமாக அவருடைய இதயங்கள் இறுகி போகிற இறுகி போகிறது என்பதாக பெருமானார் இதை சொன்னதற்கு பிறகு ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். கல்லா பல்ரான் அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். அவர் செய்த பாவத்தின் காரணமாக அவருடைய இதயங்கள் இறுகி போனது என்பதாக அந்த வசனத்தை பெருமானார் ஓதி ஓதி காமிச்சாங்க. இப்ப முதலாவதாக ஈமானுடைய பலகீனம், இதயம் இறுகி போகும். இரண்டாவதாக ஒரு மனிதன் எந்த அளவுக்கு பாவங்களை செய்கின்றானோ பாவங்கள் செய்ய செய்ய இதயங்கள் இறுகி போகும். சரி, அதுக்கு தீர்வை நான் உங்களுக்கு உடனே சொல்லிட்டு வந்துடுறேன், நேரம் ஆயிரும். அப்ப ஈமானுடைய பலகீனம் வந்து ஈமானுடைய ஈமானுடைய பலகீனத்தினால இதயம் இறுகி போனா என்ன செய்யணும்? நம்ம ஈமானை அதிகப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நேரமும் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹை பற்றிய மறுமை நாளை பற்றிய ஈமானை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவது காரணம் வந்து பாவத்தின் காரணமாக இதயங்கள் இறுகி போகிறது அப்படின்னு கேட்டா நம்ம நிறைய இஸ்திக்ஃபார் ஓதி கொண்டிருக்கணும்.
அதாவது பெருமானார் ஒவ்வொரு நாளும் நூறு தடவை இஸ்திக்ஃபார் ஓதுவாங்க இல்லையா? அதனால என்ன செய்யணும்? இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். மூன்றாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு தீர்வு என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அச்சத்தை இஸ்திக்ஃபார் செய்வது மட்டும் இல்லை, அல்லாஹ்வுடைய அச்சத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும். ஏன்னா அல்லாஹ் தன் திருமறை கூறுகிறான் இல்லையா, அலம் யானி லில்லதீன ஆமனு தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வை நினைத்து அஞ்சுவதற்கு அவர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா? அல்லாஹ்வை நினைத்து அவருடைய இதயங்கள் அஞ்சுவதற்கு நேரம் வரவில்லையான்னு அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அதனால வந்துட்டு என்ன செய்யறது அப்படின்னா, பாவ மன்னிப்பு தேடுவதோடு அல்லாஹ்வுடைய அச்சத்தை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். இது இரண்டாவது. மூன்றாவது காரணத்தை சொல்றாங்க, அல் இஸ்திகால பித்துன்யா. இந்த உலகத்தினுடைய மோகத்திலே ஒருவன் மூழ்கி விட்டான் என்றால் அவனுக்கு இதயம் இறுகி போகும். உலகத்துடைய மோகம்டா என்ன? நம்ம நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சேர்த்து வைக்கணும், நம்ம லைஃப்ல செட்டில் ஆகணும், நம்ம நிறைய சேர்த்து பெரிய கோடீஸ்வரனா வாழணும் என்பதாக இந்த உலகத்தினுடைய மோகம் அதிகமாகிவிட்டால் இவனுடைய இதயங்கள் இறுகி போகும். ஏன் அப்படின்னா, உலகத்தை எப்போது அவன் சேர்க்க வேண்டாக கருதுகின்றானோ அவன் யாருக்கும் உதவி செய்ய மாட்டான், யாருக்கும் உதவி செய்ய மாட்டான். ஒரு மனிதனுடைய இதயம் இறுகி போய்விட்டது என்று சொன்னால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னவென்று சொன்னால் எழுதுவாங்க, முதல் பாதிப்பு அவனுக்கு இபாதத்திலே ஆர்வம் இருக்காது. அதை நான் சொல்லிடுறேன், இபாதத்தில் ஆர்வம் இருக்காது. அப்ப ரெண்டாவது என்ன, இரண்டாவது பாதிப்பு என்ன? அவன் அடுத்தவர்களுக்கு வழங்க மாட்டான், அடுத்தவருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு தோழர் கேட்பார், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய இதயம் கல் நெஞ்சமா இருக்கு, இரக்கமே இல்லாம இருக்கு, கல் நெஞ்சமா இருக்கு, நான் என்ன செய்வது என்பதாக கேட்பார். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு இரண்டு விஷயத்தை சொன்னார்கள். முதலாவது சொன்னாங்க, வாத்தீமுல் மிஸ்கீன் வம்சஹ பிரஅஸில் யதீம், ஏழைகளுக்கு உணவளி, அனாதைகளுடைய தலையை தடவு என்பதாக சொன்னார்கள். அப்ப இந்த உலகத்தினுடைய ஆசையின் மூலமாக உலகத்தில் நம்ம நிறைய சேர்க்கணும் என்பதாக நினைக்கிற நேரத்திலே அவருடைய இதயங்கள் இறுகி போகிறது. அதுக்கு தீர்வு என்னவென்று சொன்னால், நாம் ஏழைகளோடு உறவாடி அவருக்கு உதவி செய்கிற நேரத்திலே, அனாதைகளோடு நேசமாக இருக்கிற நேரத்திலே நம்முடைய இதயங்கள் இலகுவாக ஆகிறது. அது மாதிரி ஒரு மனிதனுடைய இதயம் எப்போது இறுகி போய் விடுகின்றதோ அவன் உபதேசத்தை கேட்க கேட்க மறுப்பான், உபதேசத்தை கேட்க மறுப்பான். அல்லாஹ் தன் திருமலை கூறுகிறார், வழக்க தரனார் ஜஹன்னம கசீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். சூரத் ஆராஃபினுடைய நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் வசனத்தில் எல்லாம் சொல்வான், அதிகமான மக்களை நாம் நரகத்துக்கு தயார் செய்து வைத்திருக்கின்றோம்.
அவர் எப்படிப்பட்டவர்கள்? லஹும் குலூபுல் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு இதயங்கள் இருக்கும், ஆனால் நல்லதை என்ன செய்ய மாட்டாங்க, சிந்திக்க மாட்டார்கள். அவருக்கு செவிகள் இருக்கும், நல்லதை கேட்க மாட்டார்கள். அவருக்கு கண்கள் இருக்கும், நல்லதை பார்க்க மாட்டார்கள். உலாயிக கல் அன்ஆமி பல்ஹும் அலல், அவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள். அது மட்டுமல்ல, அதை விட தரம் தாழ்ந்தவர்கள். வ உலாயிக ஹுமுல் காஃபிலூன், அவர் அல்லாஹ்வை மறந்தவர்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். இது யாரை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுகிறார்? எந்த மக்களுடைய இதயங்கள் இறுகி போய் விடுகின்றதோ அவர்களுக்கு நல்ல உபதேசத்தை கேட்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்படாது. அப்ப யாருக்கு இதயம் இறுகி போச்சோ அவங்க இபாதத்தில் ஆர்வம் இருக்காது, பிற மக்களுக்கு அவர் உதவி செய்ய மாட்டார்கள். மூன்றாவதாக அவருக்கு என்ன ஏற்படும்? நல்ல விஷயத்தை கேட்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஏற்படாமல் போகும். அப்ப அந்த இதயம் எப்ப எப்ப இறுகி போகிறது? ஒன்று அவருடைய ஈமானுடைய பலகீனம், இரண்டாவது பாவங்கள் செய்கிற நேரத்திலே, மூன்றாவது இந்த உலகத்தினுடைய உலகத்தினுடைய பேராசை, இந்த உலகத்திலே ஈடுபடுகிற நேரத்திலே, இது மாதிரியான காரியங்களிலே அவருக்கு ஏற்படுகிறது. இதற்கு மாற்றாக அவர் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் நிறைய துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய இதயத்தை இறுக்கமான தன்மை விட்டு பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். தன்னுடைய ஈமானை வலுப்படுத்த வேண்டும். அதே மாதிரி நல்ல உபதேசங்களை கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிற மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இந்த மூன்று காரியத்தை கொண்டுதான் நம்முடைய இதயங்கள் இலகுவாகிறது. எந்த மக்களுடைய இதயம் இலகுவாக ஆகிவிட்டதோ அவர் அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை, அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடியவராக இருக்கின்றார். இதை கேட்டோம், அதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.